Ma'am, uh, apparently when the director spoke, he said that, you know, you were, uh, I mean, you had to go through a difficult uh, schedule because this was a very challenging role and that you had to do a lot of stunts in this film. So was, uh, did you actually undergo any particular training? How did you handle the challenge?
I think uh, there is a lot of physicality in the film, but it's not uh, what usually comes under the uh, um, understanding of stunts. Uh, it's more, uh, the challenge here was more, uh, more emotional for sure. Uh, sir, kurta character uh, நான் um, புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு டைம் படுச்சு, and I think that was very important that I should understand the character properly before I play it, and um, I just gave it my best and uh, gave it a piece of my heart. So, uh, so but I'm very thankful to Sundar C sir for giving me this opportunity, because I'm sure this is definitely going to be my best. I mean, definitely one was Sundar C sir uh, directing this film, because uh, we've done action together before, and uh, in the கதை கேட்கும்போது I just felt it was completely different. Um, and um, Sundar C sir சொன்ன மாதிரி நாங்கள் படம் எடுக்கும்போது ஒரு கம்ஃபர்ட், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் சார் கூட actually I I think he's one person நான் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக சொல்ல முடியும் that even if I don't hear the script, I know that sir ஒரு நல்லா படம் எடுப்பாங்க, அதில் ஒரு நல்ல மெசேஜ் இருக்கும், ஆனால் ஒரு என்டர்டெய்னிங் ஃபார்மேட்டில் இருக்கும். And I think that has been my core reason for being in the movies. நீங்கள் எந்த விஷயம் சொன்னாலும் அது என்டர்டெய்னிங் இல்லைன்னா அது ஆடியன்ஸ்க்கு கரெக்டாக சேர முடியாது. So I think he's somebody who understands if you want to actually tell a good story, how to make it entertaining, but also also say something with it.
Uh,
Yogi Babu sir, Yogi Babu sir mic கொடுங்களேன். யோகி சார், Sundar C sir படத்தில் கவுண்டமணி அண்ணன் நடித்தார், வடிவேல் சார் நடித்தார், சந்தானம், நீங்கள் நாலாவது தலைமுறையாக நடிக்கிறீங்க.
சொல்லுங்கள் சார். ஆமாங்க.
ஆனால் இப்போ உள்ள சமீப கால படங்கள்லாம் நாங்கள் தேட்டரில் சிரிச்சே ரொம்ப நாள் ஆகிட்டு. அவர் படம்லாம் விழுந்து விழுந்து சிரிப்போம், வயிறு வலிக்க சிரிப்போம்.
ம்
தேட்டரில் காமெடியும் இல்லை, ட்ராக்கும் இல்லை, ரொம்ப மைனஸ் ஆகிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு சென்சாரில் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க போயிட்டு. ஏன்னா கவுண்டமணி சார் ஒரு நேரத்தில் வந்து டே கோமிட்டி தலையா அந்த தலையா அந்த தலையா சொன்னார், எல்லாம் சிரித்தோம். இப்போ டேனாலே அது சென்சார்ன்றாங்க. அதை நீங்கள் முதல்ல கரெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். Thank you.
Sundar C sir, இந்த பேய் படத்தில் பெரும்பாலும் உலக லெவலில் கிளாமரே இருக்கவே இருக்காது. ஆனால் உங்கள் படத்தில் மட்டும்தான் இந்த பேய் படத்தில் கண்டிப்பாக எல்லா படத்துலையும் ஒரு கவர்ச்சி பாட்டு கவர்ச்சி இருக்குது. இந்த ஃபார்முலாவை நீங்கள் எங்கே கண்டுபிடிச்சிங்க?
மீனாட்சி, ஃபஸ்ட்டு இந்த பாட்டெல்லாம் இருக்கா இருக்குன்னு கேட்கறது நீங்கள் தான். மைக்கை பிடிச்சிக்கிட்டு இல்லை, சி aranmanai வந்து நான் ஆசை ஃபஸ்ட்டு எடுக்க பிளான் பண்ணது என்னென்னா, வழக்கமாக ஆர்ஆர் படம்னா என்ன இருக்கும்? ஒரு பாலடைஞ்ச பங்களா, ஒரு டார்க்கு, ஒரு பயப்படுத்துகிற மாதிரி ஒரு அழகா, இந்த பேய்னாலே ஒரு பயம். நான் இந்த formula I want to break it. aranmanaiனா ஏன் பேய் படம்னா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடாதா? கிராண்டியராக இருக்கக்கூடாதா? நல்லா அழகான ஃபேஸஸ் இருக்கக்கூடாதா? அந்த பேயை வர அந்த ஆர்டிஸ்ட் அவங்களே அழகாக இருக்கக்கூடாதா? இதெல்லாம் தான் காரணம். இன்னொன்று, என்னோட படங்கள் பேசிக்காக அழகியல். அது படத்தில் நடிக்கிற ஹீரோவாகட்டும், ஹீரோயின் ஆகட்டும், கேரக்டர் ஆகட்டும், ஹியூமர் ஆர்டிஸ்ட் ஆகட்டும், யாராக இருந்தாலும் அவங்க எல்லாருமே அழகாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். யாரையுமே அது ஒரு ஒரு கோமாளித்தனமாக ட்ரெஸ் பண்ணுறதோ அசிங்கப்படுத்துறதோ எனக்கு பிடிக்காது. என்னோட படம் வந்து சார்ட் ஆஃப் ஒரு ஒரு அழகு அழகான ஒரு ப்ராஜெக்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சாங் வர்றது it's a natural thing.
Taman
Sir, Yogi Babu sir மாதிரியே இப்போ பாதியும் விடவே மாட்டேங்கிறீங்களே, அவர் போக மாட்டேங்கிறாரா இல்லை நீங்கள் விட மாட்டேங்கிறீங்களா சுந்தர் சி சார்? ஏன்னா நல்லா இருக்குது காம்பினேஷன்,
ஏங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுல என்னங்க பிரச்சனை?
அதனால தான் கேட்குறாரு உங்கள் வாயிலேருந்து வரட்டும்.
இல்லை, இப்போ நான் அதான் தமன்னா, ராஷிகண்ணா, யோகி, விடிவி எல்லாரு கூடயும் நான் கண்டினியூஸாக படம் பண்ணுறேன். நீங்கள் இருக்க இந்த ஸ்டேஜில் இருக்கிற எல்லாருக்கூட பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சந்தோஷ் பிரதாப் மட்டும் தான் இப்போ ஃபஸ்ட் டைம் வந்திருக்காரு. இனி அவரும் பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையும் வருவார். எனக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோனுங்கிறது ரொம்ப பிடிக்கும். என்னை புரிஞ்சுக்கிட்ட ஆர்டிஸ்ட் கூட, புரிஞ்சுக்கிட்ட டெக்னீஷியன்ஸ் கூட, ஒன்றும் இப்போ கேமராமேன் ஆகட்டும், ஒர்க் என் கூட ஒர்க் பண்ணுற ப்ரொடக்ஷனில் இருக்கார் பாலகோபி ஆகட்டும், மணி, எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிகினிங்லேருந்து என் கூட ஒர்க் பண்ணுறவங்க தான். ஸோ it's natural. விச்சு இருக்கார், என் முதல் படத்துலேயும் என் கூட தான் இருக்கார். So it's a natural process.
Kovai சார்லாம் ஆமாம், உங்களுக்கு தான் ஒரு கேள்வி. கவுண்டமணி சார் முதல் யோகி பாபு வரை உங்களுடைய அந்த காமெடி பயணம் எப்படி இருந்தது சொல்ல முடியுமா? கொஞ்சம் குறிப்பிட்டு ஒவ்வொருத்தரையும்.
நான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் நானாக தான் இருக்கேன். என்ன மாற்றுறது வந்து இயக்குனர்கள் கையில் இருக்குது. ஸோ அவங்க எங்கிட்ட என்ன மாதிரி வேலைகள் வேணும்னு கேட்குறாங்களோ அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் செய்கிறேன். அதுதான் அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் என்னுடைய ட்ராவலுக்கு ஒரு காரணம்.
இல்லை, அதான் அந்த மேல் ஆர்டிஸ்ட்டை பற்றி சொல்லுங்கள், அந்த காமெடி நடிகர்கள் உங்கள் கூட நடித்தவங்களை பற்றி, கவுண்டமணி சார் முதல் யோகி பாபு வரை.
தமன்னா
ஐ, எல்லாருமே டேலண்டட் பர்சன்ஸ் அதான் சொல்கிறேனே. இப்போ காமெடியாக வந்து சாதாரணமாக எல்லாரும் டக்குன்னு காமெடி ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வர முடியாது. அவங்களுக்கு தனி திறமைகள் இருந்தால் மட்டுமே தான் அவங்க வந்து மக்களுக்கு நடுவில் அவங்களுக்கு பிடிச்ச நடிகர்களாக வாழ முடியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் கவுண்டமணி சார்லேருந்து இன்றைக்கி யோகி பாபு அவர் வரைக்குமே வந்து உங்களுக்கு பிடிச்சதுனால தான் இப்போ அவரை பற்றி என்கிட்ட கேட்குறீங்க, சரியா? உங்கள் எல்லாருக்கும் அவரை பிடிக்குது இல்லையா? அப்போ அவர்கிட்ட ஏதோ ஒரு திறமைகள் இருக்குது. திறமைகள் இல்லாமல் யாருமே வந்து காமெடி நடிகராக வர முடியாது.
அஹ், தமன்னா, நீங்கள் வந்து தேவி படத்தில் வந்து ஏற்கனவே அஹ், இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கீங்க.
அதான்.
அதுலேருந்து இது எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்?
தேவிக்கும் இந்துக்கும் இந்த படத்துக்கும் கனெக்ஷனே கிடையாது actually. I think the genre is the same, it's a horror comedy, but அது தவிர கனெக்ஷனே கிடையாது ஒன்றும். Yeah.
Tamannaah, Bengal tiger ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த படத்துலையும் சேர்ந்து ஆக்ட் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் ஸ்டேஜில் பேசும்போது சொல்லியிருந்தீங்க, எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ராஷி கண்ணா, ஸோ எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ண முடியும் அப்படின்னு. ஸோ வேறு இந்த செட்டில் வேறு யார்கிட்டும் நீங்கள் ஷேர் பண்ணாத விஷயங்கள் இருக்கா? அவங்க தான் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தாங்களா?
I think you'll have to see the film <laughs> because, uh, I mean, I, I don't know, Tamanna, you want to add something? <laughs>
The thing is, um, Rashi நானும் கண்டிப்பாக இது இந்த படத்துக்கு அப்புறம் நிறைய பேர் அஹ், நமக்கு மெனி மோர் காம்பினேஷன், ஹீரோஸ்க்கு இப்படி காம்பினேஷன் இருக்கும் அந்த மாதிரி. I am hoping இந்த படத்துக்கு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேருக்கும் காம்பினேஷன் வச்சுக்கிட்டு இன்னும் நிறையா படங்கள் எடுப்பாங்க, because I think the most important thing is both of us are very secure actors. And ராஷியோட journey நான் பார்த்துருக்கேன், ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது. ஏன்னா இந்த மேடையில் வந்து இவ்வளோ தமிழ் பேசுகிறது, இவ்வளோ அவங்களோட டெடிகேஷன், அவங்களோட ஃபிட்னஸ் பற்றி இருக்கலாம், அவங்களோட பேசுகிற டைலாக்ஸ் பற்றி இருக்கலாம், அந்த மாதிரி டெடிகேஷன் நான் uh, பார்த்ததே இல்லை இந்த recent times.
It, it matches her.
And not even close.
Her that dedication, everything.
Uh, no, no, no.
No.
I think I think she's so much of her own, and um, I get inspired by her. And uh, when we did a film together, appo genuine or a bond form ஆயிடுச்சு. And of course, you know, we're not like chuddy buddies. We don't talk every day. But uh, whenever we meet, uh, ஒரு ரொம்ப fondness, ஒரு comfort, ஒரு ஒரு லேயரே எல்லாமே பேச முடியும், அந்த மாதிரி ஒரு person she is. So um, uh, we don't have any interesting anecdotes from the film, but actually share a very strong bond with Rashi.
Sir படத்தில் கவுண்டமணி அண்ணன் நடித்தார், வடிவேல் சார் நடித்தார், சந்தானம், நீங்கள் நாலாவது தலைமுறையாக நடிக்கிறீங்க.
ஆமாங்க.
ஆனால் இப்போ உள்ள சமீப கால படங்கள்லாம் நாங்கள் தேட்டரில் சிரிச்சே ரொம்ப நாள் ஆகிட்டு. அவர் படம்லாம் விழுந்து விழுந்து சிரிப்போம், வயிறு வலிக்க சிரிப்போம்.
ம்
தேட்டரில் காமெடியும் இல்லை, ட்ராக்கும் இல்லை, ரொம்ப மைனஸ் ஆகிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு சென்சாரில் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க போயிட்டு. ஏன்னா கவுண்டமணி சார் ஒரு நேரத்தில் வந்து டே கோமிட்டி தலையா அந்த தலையா அந்த தலையா சொன்னார், எல்லாம் சிரித்தோம். இப்போ டேனாலே அது சென்சார்ன்றாங்க. அதை நீங்கள் முதல்ல கரெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். Thank you.